எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு அருமையான முருங்கைக்காய் வச்சு தாங்க குழம்பு செய்ய போகிறேன். முருங்கைக்கான்னு சொன்ன உடனே என்னுடைய வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து சிரிக்கிறாரு. இந்த முருங்கைக்காயில் எத்தனை குழம்பு செய்ய போகிற, என்னென்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் முருங்கைக்கானாவே நமக்கு வந்து முந்தானி முடிச்சு பாக்யராஜ் படம் தானே வரும் ஞாபகம், சிரிக்கிறாரு பின்னாடி. அதனால் முருங்கைக்காய் வச்சு இன்றைக்கி ஒரு அருமையான குழம்பு செய்ய போகிறேன். இந்த முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா பிரியா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. கீழே ஒரு வயசான தாத்தா சைக்கிளில் வந்து தள்ளிட்டு எடுத்துன்னு போயிருந்தார். அவருக்கும் ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்றதுனால 2 கட்டு வாங்கிக்க பிரியா, எவ்வளோ இருக்குன்னு தெரியல அப்படின்னு. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு வந்து 6 காய் இருந்ததுங்க. பிரியாவுக்கும் வச்சுட்டு வந்துட்டேன் நாங்கள். 10 ரூபா தான் காய். இப்போ முருங்கைக்காய் சீசன் நிறையா இருக்கிற மாதிரி ரொம்ப கம்மியாக இருந்தது. பிரியா இல்லைம்மா இன்னும் 2 கட்டு வாங்கிக்கலாமா, அந்த தாத்தாவுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும், வெயிலில் பாவம் நடக்க முடியாமல் சைக்கிளில் தள்ளின்னு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே நாங்கள் மேலே வந்து பார்த்துட்டு பேசி முடித்து திரும்பி பார்க்கறதுக்குள்ளே இடியாப்போன்னு சொல்லிட்டு போவாங்களே, அந்த மாதிரி தாத்தா எப்போ ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தார் பாவம். இல்லைன்னா இன்னும் 2 கட்டு ரொம்ப வயசான ஒரு அந்த வெயிலில் முருங்கைக்காய் விற்றாருங்க. நேற்று நான் வரத்துக்கு முன்னே ஒரு 11 மணிக்கு இந்த முருங்கைக்காய் வச்சு சூப்பராக வேர்க்கடலை இடித்து போட்டு எனக்கு ஒரே முருங்கைக்காயில எனக்கு பிடிச்ச மாதிரி வேர்க்கடலை போட்டு செய்ய போகிறேன். அப்பாவுக்கு வந்து வெறும் குழம்பு எடுத்து வைக்க போகிறேன். இப்போ இது ரெண்டுமே வந்து நம்ம ஒரே முருங்கைக்காய் வீடியோவிலே பார்க்க போகிறோம். வாங்க, இந்த பக்கம் கடாய் பற்ற வச்சிட்டேன். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் பற்ற வச்சுட்டுன்னு சொன்னேன்னா
கடாய் பற்ற வச்சுட்டேன்னு சொன்னேன். ஸ்டவ் பற்ற வச்சு மேலே கடாய் வச்சுட்டேன்.
சரி சரி, ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டேன். இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். கடுகு உளுத்தம்பருப்புன்னு சொல்லிட்டேங்க நான். கடுகு சீரகம் ஒரு 10 பல்லு பூண்டு வந்து இடிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி முருங்கைக்காய் காரக்குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து இடித்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு வந்து நல்லா இந்த மாதிரி வந்து கலர் மாறி வரணும் பூண்டு, அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும். 2 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டு இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ திருப்பி பழைய பழைய போச்சு. தக்காளியெல்லாம் நிறையா சேர்க்க முடியாது.
ஆமாம், 50 ரூபா கிலோ.
கிலோ 50 ரூபா.
ஒரு தக்காளி தான் சேர்க்க முடியும். அது மட்டும் இல்லை, முருங்கைக்காயெல்லாம் வந்து நிறையா தக்காளி சேர்க்க வேணாம். கம்மியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த தக்காளி மட்டும் தான் வாசனை வருமே தவிர முருங்கைக்காவுடைய டேஸ்ட்டெல்லாம் இருக்காது.
முருங்கையோட ஸ்மெல் இருக்காது.
ஆமாம், ஸ்மெல்லு இல்லை, டேஸ்ட்டே இருக்காது முருங்கைக்காவோட.
எனக்கு இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் செய்வேன்ல, அது எனக்கு பிடிக்கிறது இல்லை.
ம் ம் முருங்கைக்காய் சரி, நாளைக்கு செய்வோம்.
வெறும் முருங்கைக்காய் சாம்பார் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட ஒரு மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும்.
இப்போ மாங்காய் கூட இருக்கும்னு நினைக்கிறேன், பச்சை மாங்காய்லாம் இருக்கும். சீசன்
இருக்கு இப்போ கூட இருக்குது. எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பூ இருக்குது, மாமரம் பூ இருக்குது.
மாமரத்துலையா?
ஆனால் காஞ்சி போகுது பூ என்னன்னு தெரியல.
ம். பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு 3 முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன் சின்ன சின்னதாக. முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம்.
ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இந்த எண்ணெயிலேயே முருங்கைக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். முருங்கைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்குறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், குழம்பு மிளகாத்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் அரைச்சதுனால காரம் அதிகமாக இருக்காது, அதனால் நான் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 30 செகண்ட் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காயெல்லாம் வெந்து கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக இருந்ததுன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். முருங்கைக்காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டேன். மூடி போட்டு மூடிடலாம். முருங்கைக்காய் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பும் வந்து நல்லா திக்காக வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து 2ஆக பாகம் பண்ண போகிறேங்க. ஒன்று வந்து கிட்ட வந்துட்டார் உடனே. இதை வந்து 2ஆக பிரிச்சணும். இதில் நான் வந்து கொஞ்சமாக வந்து குழம்பு வச்சுக்குவேன். நான் வந்து காயிலே பிடிச்சி சாப்பிட்டுக்குவேன். நான் இந்த வெங்காயம் தொக்கில். இவருக்கு தான் குழம்பு தேவை, அதனால் கொஞ்சம் காய் கம்மியாகும். பாருங்கள், இது வரைக்கும் வந்து இவருக்கு நான் வச்சுட்டேங்க, தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த குழம்பு வந்து அப்பாவுக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஓ கொத்தமல்லி மறந்துட்டேனே, இதிலே கொஞ்சம் போட்டுக்கலாம். நமக்கு பாருங்கள், வேர்க்கடலை வறுத்து தூள் பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்துக்குவேன் நான். வேர்க்கடலை போட்டு கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாம். இந்த சூட்லேயே அப்படியே இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவேன். இந்த 2 குழம்புல வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து முருங்கைக்கீரையில் போட்டால், பொரியலில் போட்டால் சாப்பிடுவார். ஆனால் குழம்புலலாம் போட்டால் சாப்பிட மாட்டார். அதனால் எப்போவுமே வந்து நான் இந்த மாதிரி அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி வந்து காரக்குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் வந்து அப்பாவுக்கு எடுத்து வச்சுருவோம் அவருக்கு. எனக்கு வந்து நான் வேர்க்கடலை போட்டுக்குவேன். எனக்கு வந்து நீங்கள் என்னென்னா சொல்லுங்கள், ஏற்கனவே வந்து ஒரு முறை வேர்க்கடலை அதிகமாக சேர்க்காதுன்னு சொன்னீங்க. நம்ம வந்து டெய்லி வைக்கிறதில்ல, வாரத்தில் ஒரு நாள் கூட செய்ய மாட்டோம். அந்த மாதிரி காரக்குழம்பு செய்கிறப்ப நான் வேர்க்கடலை கண்டிப்பாக நான் போட்டு சாப்பிடுவேங்க. எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. அதாவது வயிறு ரொம்பதே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த நாக்கில் டேஸ்ட் இருந்ததுன்னா சாப்பிட்டே இருக்கணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து முருங்கைக்காய் இருந்தால் இந்த மாதிரி வேர்க்கடலை பிடிக்கலன்னா இல்லை கடைசியில் எடுத்து அவங்களுக்கு வச்சுட்டு நமக்கு வந்து பிடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி வேர்க்கடலை பவுட்ரு போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் வச்சு ஒரு காரக்குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.